Character Development புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு விசுவாசம். கேள்வி எண் 21. விசுவாசம் மற்றும் நம்பிக்கையில் பூர்ண நிச்சயம் என்பதற்கான விளக்கம் என்ன? ஆதார வசனம் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூர்ண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசிர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து. விளக்கம்: விசுவாசத்தின் முழு நிச்சயமும் நம்பிக்கையின் முழு நிச்சயமும் சரியான நிலையில் உள்ள ஆண்டவரின் ஜனங்களுக்குரியதாக இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகின்றார். இதே கருத்தை நம்முடைய தீர்க்கதரிசியும் குறிப்பிட்டிருக்கிறார். உங்களில் நற்கிரிகையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சில கிறிஸ்தவர்கள் இந்த விசுவாசத்தின் நிச்சயம் முழுமையாக அவர்களிடம் உள்ளதாக நம்புவது எப்படி? சந்தேகம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் அவருடைய கிருபையும் நன்மையும் என்னை தொடரும் என்றும், இறுதியில் தேவனுடைய கிருபையால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்து அவரை நேசிப்பவர்கள் தேவன் தர இருக்கும் மகிமையை பெற்றுக்கொள்வோம் என்று எப்படி கூறுகிறார்கள்? இவ்வண்ணமாக கூறும் அப்போஸ்தலரும் தீர்க்கதரிசியும் தேவனுடைய இரக்கத்தை முழுமையாக பெற்று மற்றவர்கள் பெற்றிராத அளவுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் ஆசீர்வாதங்களையும் இருதயத்திற்குள் மேலான அமைதியையும் பெற்றிருக்கிறார்கள். இப்படியாக விசுவாசத்தின் இளைப்பாறுதற்குள் எண்ணிக்கையில் குறைவானவர்கள் மட்டுமே பிரவேசித்திருப்பதின் காரணம் என்ன என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த இளைப்பாறுதற்குள் பிரவேசிக்க மற்றவர்களுக்கு இருக்கும் தடைகள் என்னவென்றும் அவைகளை நீக்க என்ன செய்ய வேண்டும் என்றும் அதற்குள் அநேகர் பிரவேசித்து வாக்களிக்கப்பட்ட ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகளை பற்றி சற்று தியானிப்போம். ஆமீன்.